அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். நாம் ஏற்கனவே சொல்லியிருந்த பெருக்கல் முறையில் நூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி எழுபத்தி மூணு இந்த கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு இதிலிருந்து வின்னிங் வரலாம் நண்பான்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கான ஸ்ரீசக்தி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபது. நாலாம் நம்பர் ஏ போலியும் ரெண்டாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆகி இன்றைக்கி ரெண்டு நம்பர் பெருக்கல் முறையில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்ரீசக்தி நானூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா பார்க்க போகிறோம். இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபது. நம்ம ஏ போர்டில் மூணு நாலு கொடுத்துருந்தோம். நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அதாவது பி ஏ போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் ஆறு ஜீரோ கொடுத்துருந்தா ஜீரோ பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் பாக்ஸ் நம்பரில் பார்த்தீங்கன்னா அதாவது நானூற்றி அறுபத்தி ரெண்டு கொடுத்துருந்தா இதில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் பாஸ் ஆகிருக்கு. நானூற்றி பன்னெண்டு கொடுத்துருந்தா நாலு ரெண்டு பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தி நாலு கொடுத்துருந்தா இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினாலு கொடுத்துருந்தா ரெண்டு நாலு வின் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ரெண்டு கொடுத்துருந்தா நாலு ரெண்டு வின் ஆயிருக்கு. அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு கொடுத்துருந்தா நாலு ரெண்டு வின் ஆயிருக்கு. இன்றைக்கி பாக்ஸ் நம்பரில் நாலு ரெண்டு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. ஏ போர்டில் நாலாம் நம்பர் வின் ஆயிருக்கு. பா ஆல் போர்டில் ஜீரோ வின் ஆயிருக்கு. பெருக்கல் முறையில் நாலு ரெண்டு ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா மந்த்லி சார்ட்லேருந்து Fifty Fifty மட்டும் தனியாக பிரித்து எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். இதில் பெருக்கல் முறையில் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம் நண்பா. பாருங்கள், முந்நூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஒன்று தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது நானூற்றி எட்டு எட்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி எட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எண்பது இரநூத்தம்பத்தாறு. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி ஐம்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தாறு. அஞ்சாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. அறுநூற்றி எழுபத்தஞ்சு ஆறாம் நம்பர் ஏ போலியும் அஞ்சாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. அறுநூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது அறுநூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி இருபத்தொம்பது நூறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூறு நோட் பண்ணிக்கிறோம். நூறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி ஐம்பத்தாறு ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி ஐம்பத்தாறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தாறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தஞ்சு முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரம் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இது கால்குலேட் நோட் பண்ணிக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி பதினாறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி பதினாறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எட்டு நூற்றி பன்னெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி பன்னெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி பன்னெண்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்து மெயின் நம்பரில் பாஸ் இருக்குது. இரநூத்தி எழுபது ரெண்டாம் நம்பர் ஏ போல பாஸ் இருக்குது. இரநூத்தி எழுபது பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபது பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தொன்று அறுநூற்றி நாற்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம்.
அறுநூற்றி நாற்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி பாஞ்சு இரநூத்தி இருபத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி இருபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தி நாலு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி எண்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது. இரநூத்தி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தி ரெண்டு எட்நூற்றி இருபத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி இருபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தி நாலு நானூற்றி அறுபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபது. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது நானூற்றி முப்பத்தொன்று. நாலாம் நம்பர் ஏ போல் பாஸ் இருக்குது நானூற்றி முப்பத்தொன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தி ஒன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஒன்று அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஐநூற்றி அறுபத்தி நாலு. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது ஐநூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி இருபத்தஞ்சு அறுநூற்றி நாற்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி நாற்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி நாற்பத்தி எட்டு. ஆறாம் நம்பர், நாலாம் நம்பர், எட்டாம் நம்பர் இந்த மூணுமே அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. எட்நூற்றி அறுபத்தி நாலு. எட்டாம் நம்பர் ஏ போலியும், ஆறாம் நம்பர் பி போலியும், நாலாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி அஞ்சு இரநூத்தி நாற்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி நாற்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தி எட்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி இருபது. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி இருபது பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபது பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி ஐம்பத்தேழு நானூற்றி நாற்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பது. ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி முப்பது. ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி முப்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பதினாலு முந்நூற்றி அறுபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபது. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா அதாவது ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு Fifty Fifty நூற்றி முப்பத்தி அஞ்சாவது ட்ரா பார்க்க போகிறோம். ஓல்டு ரிசல்ட் பார்த்தோம்னா இரநூத்தி முப்பது. ஓல்டு ரிசல்ட்டுமே ட்ரா நம்பரையும் வச்சு Fifty Fifty guessing எப்படி இருக்கலாம்னா ஏ போல் ஆறு ஜீரோ, பி போல் ஒன்பது ஏழு, சி போல் ரெண்டு மூணு. பெஸ்ட் பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். அடுத்தது ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா மூணு எட்டு. பெஸ்ட் பாக்ஸ் நம்பரில் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு, அறுநூற்றி எழுபத்தி மூணு, அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு, ஜீரோ எழுபத்தி மூணு, ஜீரோ எழுபத்தி ரெண்டு, ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு, ஜீரோ தொண்ணூற்றி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு, இரநூத்தி தொண்ணூறு, இரநூத்தி எழுபது, இரநூத்தி எழுபத்தாறு, முந்நூற்றி எழுபது, முந்நூற்றி தொண்ணூறு, முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு, முந்நூற்றி எழுபத்தாறு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி மூணு, தொள்ளாயிரத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு, முந்நூற்றி எழுபது, முந்நூற்றி எழுபத்தாறு, முந்நூற்றி தொண்ணூறு, முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. முந்நூற்றி எழுபத்தாறு, ஜீரோ தொண்ணூற்றி மூணு, அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு, இரநூத்தி தொண்ணூறு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. இந்த குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து முயற்சி பண்ணி பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா A B board, B C board, A C board. A B போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது அறுபத்தி ஒன்பது, ஜீரோ ஏழு, அடுத்தது ஜீரோ ஒன்பது, அடுத்தது அறுபத்தி ஏழு, தொண்ணூற்றி ஆறு, எழுபது, தொண்ணூறு, எழுபத்தி ஆறு. பிசி போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது பிசி போர்டில் தொண்ணூற்றி ரெண்டு, முப்பத்தி ஏழு, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தொன்பது, எழுபத்தி மூணு, இருபத்தி ஏழு, முப்பத்தி ஏழு. ஏசி போர்டில் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு, ஜீரோ மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ மூணு, ஜீரோ ரெண்டு, அறுபத்தி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தாறு, மூணு ஜீரோ. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜி இருபது. அடுத்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.